முதல்வர் வேட்பாளர் தளபதி தாங்க என்ன புதுசாக கேட்குறீங்க தளபதி தான் முதல்வர் ஆ ஏ வேணாங்க நாளை காயந்தரம் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறோம் நாளை மறுநாள் மூணாம் தேதியிலேருந்து உறுப்பினர் சேர்க்கறது ஆரம்பிக்கிறான் உறுப்பினர் சேர்க்கறது ஆரம்பிக்கிறது மண் அது அவரே சொன்னார் மண்மொழி மற்றும் காப்பதற்காக ஓரணியில் தமிழ்நாடு என்ற அளவில் அந்த தலைப்பிட்டு தான் உறுப்பினர் சேர்க்க போகிறோம் அப்படி உறுப்பினர் சேர்க்க போகிற இடத்துல ஒவ்வொரு வீட்டுக்கு போகும்போது விருப்பப்பட்டால் அவங்க உறுப்பினர் சேரலாம் இல்லைன்னா வேண்டதில்லை அவங்க விருப்பப்படலைன்னா அது சேர்க்க வேணாம்னு சொல்லிட்டார் ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை எவ்வாறு வஞ்சிக்கிறது கல்விக்குள்ள நிதி தரவில்லை ஜல்ஜீவன் திட்டத்திற்குரிய நிதி தரவில்லை நூறு நாள் வேலை திட்டத்துக்கு தாமதமாக தருகிறது அதே மாதிரி வீடு கட்டு திட்டுகிறதுக்கும் பணம் தரவில்லை இதையெல்லாம் எடுத்து சொல்லி அவர்களுக்கு இந்த நாட்டை எப்படியாவது வஞ்சிக்கிறதை பற்றி எடுத்து மக்களிடம் சொல்லி அவர்கள் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் விருப்பப்பட்டால் சேர்க்கலாம் விருப்பப்படலன்னா உடலாம் அது மாதிரி பார்த்திங்கன்னா நீட் தேர்வு விளக்கு நமது மதுரையில் இருக்கிற அந்த இடத்த கூட அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க இப்போ மொ முத வந்து அவங்க நம்ம பழமையான ந நகரம் தமிழ்நாடு என்பதை தமிழர்கள் என்பதை அதை கூட அவங்க ஏற்றுக்கலாம் அதுக்கெல்லாம் திருப்பி திருப்பி அவங்க கடிதம் எழுதுகிறாங்க ஒரு பாசிச உணர்வோடு மற்ற மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா பீகார் உத்தரப்பிரதேசெலாம் பார்த்தீங்கன்னா இந்தியை மட்டுமே கற்றுக்கணும் பாக்கியெல்லாம் கற்றுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க இப்போ நம்ம இருமொழி கொள்கையை வச்சுருக்கோம் இன்றைக்கி நேற்று பார்த்தா மகாராஷ்டிராவில் பாஜக முதல்வரே சொல்லிட்டார் எங்களில் வந்து ஹிந்தி வேண்டியதில்லை நாங்கள் இருமொழி கொள்கைக்கு வந்துடுறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார் எனவே இந்தி திணிப்பு ஒரு பக்கம் நமக்கு வர வேண்டிய சலுகைகளை தராமல் இருப்பது ஒரு பக்கம் எப்படியும் பா அந்த பாசிச அதை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக ஒன்றிய அரசு பல முயற்சிகள் எடுத்து கொண்டிருக்கிறது அதை மக்களிடம் விளக்க வேண்டும் விலக்கிவிட்டு ஓரணியில் தமிழ்நாடு என்ற அளவில் இது நம் உறுப்பினர் இல்லை என்று சொன்னாலும் கூட ஒன்றிய அரசு வஞ்சிப்பதை மக்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த நாளை மூன்றாம் தேதியிலிருந்து அந்த பயணத்தை தொடங்குகிறோம் எனவே ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் அதேபோல போல் மாவட்ட கழக செயலாளர்கள் அமைச்சர்கள் எல்லாம் ஒவ்வொரு இடமாக அவங்கவுங்க பகுதியில் அவங்கவுங்க போய் சேர்க்க போகிறோம் கீழடியிலாம் சொன்ன மாதிரி கீழடியில் அவங்க ஏற்றுக்கலாம் இன்னும் இப்போ பார்த்தா பொருணை வந்துருச்சு திருநெல்வேலியில் பொருணை கட்டி முடிக்க போகிறாங்க அந்த ஏரியாவில் தூத்துக்குடியில் இருக்கிற பகுதியிலேருந்து தமிழ்நாடு பண்டைய நாகரிகம் என்பது நேற்று முன்தினம் பத்திரிகையிலே பார்த்துருக்கலாம் அந்த மண்ட ஓட்டை வச்சு ம ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னால் தமிழர்கள் எப்படி இருந்தார்கள்லாம் வந்திருக்கு அதை கூட அவங்களால் ஏற்றுக்க முடியல இதையெல்லாம் மக்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த தொடர் பயணத்தை திராவிட முன்னேற்ற கழகம் கையில் எடுத்திருக்கிறது இலக்கு வந்து ஒரு ஒரு அவங்க தமிழ் அரசு சொல் நம்முடைய கலைஞர் தலைவர் சொல்லியிருப்பது முப்பது சதவீதம் சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் உதாரணத்திற்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகள் ஒரு தொகுதியில் இருக்குமானால் முப்பது சதவீதம் என்று அதை சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம்ங்கும்போது பதிவாகிறது ரெண்டு லட்சம் தான் பதிவாகும் பதிவாக இருக்கிறவங்க இறந்தவங்க தகுதி மாறி போனவங்கெல்லாம் அதுல முப்பது சதவீதம் என்ன கணக்கு வரும்னா ஒரு ரெண்டு கோடி மக்களுக்கு மேலாக உறுப்பினர் சேர்ப்பது தான் இலக்காக வைத்து செல்கிறோம் ஒரு ஒரு கோடிக்கு மேலே இருக்காங்க முழுசா கணக்கு தெரியல ஆனா ஒரு கோடிக்கு மேலே இருக்காங்க மொத்தத்தில் ஆறு கோடி வாக்காளர் இருக்காங்க ஆறரை கோடி வாக்காளர்ல முப்பது சதவீதம்னா ஒரு கோடி எண்பது லட்சம் ரெண்டு கோடி அதான் திருச்சி மாவட்டத்தில் ஒன்பது தொகுதி இருக்கு இருபத்தி நாலு லட்சம் ஓட்டு இருக்கு அது அதை கணக்கு முப்பது சதவீதம் சேர்க்கறதுக்காக முன்னெடுக்கிறோம் ஒரு சில இடங்களில் கூடவும் இருக்கும் குறைச்சும் இருக்கும் ஆனால் ஒட்டுமொத்தமாக மாவட்டத்தில் நம்ம அதை போ பார்க்குறோம் புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவர் நாங்கள் ஐம்பது லட்சம் சேர்ப்போம்னு சொன்னால் யார் நம்புவா அவங்க வந்து அவன் ரெண்டு கோடி சேர்க்குறேன்னு சொல்லுவார் எழுபத்தஞ்சி வருஷமான கட்சி நூறு வருஷமான காங்கிரஸ் கட்சி இருக்குது இருக்கிற எங்கள் கூட்டணியில் இருக்கிற அவர் நம்ம திருமாவளவன் போன்றவர்கள் கம்யூனிஸ்ட் எல்லாம் நூறு வருஷத்துக்கு பழமையான கட்சி அவங்களுடைய கொள்கை தெரியும் மக்களுக்கு தெரியும் அவங்க எப்படி இருந்துக்குவாங்கன்னு தெரியும் நாங்கள் சொல்கிறோம் இது வந்து முப்பது சதவீதம் வாக்குன்னா மொத்தம் ஆறரை கோடி வாக்காளர்கள் முப்பது சதவீதம் என்று திரா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் சொல்லியிருக்கிறார் எனவே அவர்கள் சொல்வது அது அவர்களுடைய எண்ணம் அது செய்கிறான் வேறு ஒன்றும் அதுக்கு ஒன்றும் அது அவருக்கு வந்து நான் என்ன சொல்கிறது அவர் வந்து சுடப்பட்டதே தெரியாது நான் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னேன் முதலமைச்சர் இப்போ அவர் அன்றைக்கி அந்த நடந்த பிரச்சனைக்கு உடனடியாக ஆறு பேரையும் போலீஸை கைது பண்ணியிருக்காங்க எஸ்பியை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க நடவடிக்கை முழுசாக எடுத்திருக்கிறாங்க அதான் முதலமைச்சர் இப்போ கேட்டாங்களே தலைவரே கேட்டாங்க நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கோம் மேலே நாங்கள் அது யார் இருந்தாலும் தண்டிப்போம் சொல்லியிருக்காரு சொல்லியிருக்க இல்லைங்க நீங்கள் அதை முழுசாக எங்களுக்கு தெரிஞ்சதை விட உங்களுக்கு தெரிஞ்சதை விட அவருக்கு நேராக எல்லாம் தெரியும் நீங்கள் அவருக்கு வாய்ப்பு அதிகம் ஏன்னா அங்கங்கே போலீஸ் இருக்காங்க அவங்களுக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அதை பார்த்தா முதலமைச்சர் சொல்கிறாரு நடவடிக்கை எடுத்திருக்காரு போலீஸை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க எஸ்பியை டிரான்ஸ்ஃபர் பண்ணி காத்திருப்போர் பட்டியலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க எல்லாமே நடவடிக்கை எடுத்துருக்காங்க நடவடிக்கை எடுக்கலனா தான் பிரச்சனை அப்படி சொல்லுலன்னா அவர் எப்படி அவரோட யார் கூட்டணி சேர்வார் நீங்கள் வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாரு நிறையா நாங்கள் வருவோம் எங்களை பெரிய கூட்டணி அமைப்போம்னு தொடர்ந்து இருக்கார் பெரிய அதிமுக சொல்கிறது ஆரம்பத்துலேருந்து என்ன சொல்கிறாரு பெரிய கூட்டணி அமைப்போம் திமுக கூட்டணியிலேருந்து நாங்கள் இழுப்போன்ற மாதிரி சொல்கிறாரு திமுக கூட்டணியில் பிளவு ஏற்பட்டுக்கிற மாதிரிலாம் நேத்தெல்லாம் வைகை செல்வம் பேசுகிறார் பேர் இருந்திருக்காங்க ஆனால் கூட்டணி உறுதியாக இருக்கிற கூட்டணி திமுக கூட்டணி மட்டும்தான் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் இதில் வந்து யாரும் எந்த விதமான இவர்னா ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்க கேட்குற தலைவர் போய் சொல்லியிருக்கார் தேர்தல் நேரத்தில் வருவோம் பேசி தீர்த்துக்கொள்வோம் சொல்லியிருக்கார் ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க முதல் நாள் கூட்டணி சேரும்போது அதிமுக தலைமையில் கூட்டணின்னு அறிவித்தாங்க சென்னையில் மதுரையில் வந்து அந்த உள்துறை அமைச்சர் பேசுகிற போது கூட்டணி என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் சொல்கிறார் அதுக்கு என்ன அவர் பதில் சொல்லிய இது வரைக்கும் அவர் பதில் எதிர்கட்சி தலைவர் தான் பதில் சொல்லியா அப்படி அப்படி சொல்லாமல் தெளிவு தெளிவாக சொல்லுவோம் நாங்கள் தான் இருப்போம் அவங்கள சேர்க்க மாட்டோம்னு சொன்னால் தானே கணக்கு இணைப்பு புனைப்புலாம் அந்த

எங்கள் கட்சிக்கு விருப்பப்பட்டு வந்தால் இணைத்துக் கொள்வோம் அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை உறுதியாக இணைச்சிக்குவோம் விருப்பப்பட்டு வரணும் அதில் அதில் நாங்களாக போய் யாரையும் கேட்கல அவங்களாம் வந்தாங்கன்னா நிச்சயம் உறுதியாக எடுத்துக்குவோம் அதில் என்ன இருக்குது கட்சி வளர்ச்சிக்குவோம் சொல்லுவாங்க சொல்லுவோம் லோக்கல்லாம் அவங்களுடைய சொந்த கிரீவன்சஸ் இருக்கும் ஒரு ஒரு வீட்டில் போய் கேட்குறோம் அவங்களுக்கு ஒரு ஏதாவது காரியங்கள் இந்த அரசு சார்பாக எடுத்து சொல்லி அது நடைபெறாமல் இருக்கலாம் தாமதப்பட்டு கூட இருக்கலாம் சட்டப்படி நடக்கும்னா அதை முடிச்சு கொடுக்கறதுக்குள்ள ஏற்பாடு பண்ணுவோம் நடக்க முடியாது நாங்களே என்ன பண்ண முடியும் சட்டப்படி ஒரு பட்டாவே கேட்குறாருன்னு வச்சிங்களேன் பட்டா கொடுக்க தகுதியான இடம் இருந்தால் தான் பட்டா கொடுக்க முடியும் ஓட்டத்திற புறம்போக்கு ஓடைப்புறம் போக்கு களத்து புறம்போக்கு ஆற்று புறம்போக்கு அப்படி இருக்கிற நிலம் அதே மாதிரி இப்போ திருச்சியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிலம் யா ஒருத்தர் பேரில் இருக்குது ஆனால் அவர் எங்கேயுமே இல்லை அந்த ஊரில் அந்த இடத்துல ஐம்பது வருஷம் நூறு வருஷம் வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க அவங்க பட்டா கேட்குறாங்க நிலம் யாரும் உரிமையாக அரசாங்கத்து நிலமாக இருந்தால் உடனே கொடுத்துரும் அரசாங்க நிலம் தனியார் நிலங்கும் போது எப்படி அதை வந்து அறிவிக்கப்படாத ஒரு இதாக அறிவித்து அதுக்கு ஒரு டைம் கொடுத்து தான் அது கொடுக்க முடியும் அது மாதிரி கிரீவன்சஸ் இருக்கும் கிரீவன்சஸ் இருந்து நிறைவேற்றப்பட்ட கிரீவன்சஸ் இருந்தால் உறுதியாக செய்வோம் சார் நாங்கள் அதெல்லாம் சமாளிச்சோம் சார் நாற்பது வருஷம் ஆச்சு நீங்கள் வந்து அதெல்லாம் ஒரு பிரச்சனை எங்கள் அண்ணன் தம்பி தான் ஒருத்தவங்க திட்டுவான் ஒருத்தன் வாழ்த்துவான் நாங்கள் கேட்டுவோம் ஏற்கனவே சொன்னீங்க ஒருத்தர் உங்களை பற்றி இப்படி பேசுகிறார அவர் அப்படி பேசினா தான் அவர் அந்த கட்சியில் இருக்க முடியும் எங்களோட இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நாங்கள் பேசி தீர்த்துக்குவோம் அதுலலாம் ஒன்றும் பிரச்சனை தான் அது எனக்கு எட்டி ஒதைச்சுலாம் சண்டை எனக்கு தெரியலையே தெரியும் அப்படிலாம் இருக்காதுங்க அது மாதிரிலாம் இருக்காது இருந்தாலும் கண்டிக்கத்தக்கது அதெல்லாம் ஒன்றும் மாற்றலை யார் இருந்தாலும் கண்டிக்கத்தக்கது எதுவுமே நம்ம தலைமை இருக்குது மாவட்ட கழகம் இருக்குது எங்களால் தீர்க்க முடியலன்னா தலைமை இருக்குது தீர்த்துக்கணுமே தவிர வன்முறைங்கிறது சாத்தியமில்லாத விஷயம் அப்படியே தான் சார் தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும் ராஜீவ்காந்தி தலைமையில் அமைந்திருக்குமானால் முதல் எடுத்தவுடனே தீர்க்கப்பட்டிருக்கும் ஒன்றியத்திலே மாறுபட்ட அரசு ஏற்கனவே இருந்த அரசு வந்து விட்ட காரணத்தால் அந்த எங்களால் தீர்க்க முடியவில்லை என்று முதலமைச்சரே சொல்லியிருக்கிறார் ஆனால் இன்னும் எங்களுடைய கோரிக்கை அப்படியே இருக்கிறது மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படுமானால் உறுதியாக தமிழ்நாட்டில நீட் தேர்வு இருக்காது எங்களுடைய சாதகமான ஆட்சி வருமானால் நீட் தேர்வு முதலே தான் செய்வார் தலைவர் சொல்லிட்டாங்க நேற்று வந்து இனிமேல் புதிதாக டாஸ்மாக் கடை நாங்கள் திறக்கவில்லை என்று கோர்ட்லயே சொல்லிட்டாங்க படிப்படியா சொல்லிருக்காங்க இன்னைக்கு காலையில பத்திரிகையில பார்த்தா அதான் தெரியும் அது முத ஒருத்தரை எழுதி கொடுத்தான் அரங்காவலர் குழு போடுன்ட்டு முத எப்படின்னா நீதிமன்றத்தில் எடுத்த உடனே அப்போல்லாம் என்னென்னா அவர் பேர் எழுதி கொடுத்தா உடனே போட்டுடுறோம் அவர் பேர் எழுதி கொடுத்தா போட்டுருவான் இப்போ அவர் பேரில் எந்த குற்ற வழக்கம் இருக்கக்கூடாது அப்படின்லாம் போய் ஒருத்தரை ரெண்டு தடவை மூணு தர எழுதி கொடுத்து ஒவ்வொன்றும் நீ போலீஸ் கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டுருக்காங்க விரைவில் போட்டுருவோம் வேகத்தை எப்படி குறைக்க கூட கூட்டும்ல வேகத்தை குறைக்க அது கூட்டும் இப்போ நீங்கள் இப்போ நான் நாங்கள் இருக்கேன் நான் இப்போ சொல்கிறேன் நான் உங்கள்ட்ட தேர்தல் வந்தால் ரெண்டு மாதத்துக்கு முன்னால் போய் மக்களை சந்திக்க போகிறோம் தெருவில் போகிறோங்கிறத மாற்றி பத்து மாதத்துக்கு முன்னாலே அவங்கவுங்க பகுதியில் போய் நேரடியாக மக்களை சந்திச்சுக்கிறோம் இது வந்து எங்களுடைய தேர்தல் பணி இந்த பணி மட்டும் ஒரு முப்பது சதவீதம் என்பதை குறியீடாக செய்து இதை மட்டும் செய்துவிட்டால் நடைபெற இருக்கிற தேர்தலே எங்களுக்கு ஐம்பது சதவீத வேலையே முடிஞ்சு போகுது அது அது கூடுதல்தான் ஆகுமே தவிர எங்களுக்கு எதுவும் குறைச்சிருக்காது எவ்வளவு வேலை சுமை இருந்தாலும் இந்த பணியை நாங்கள் செய்வோம் இல்லையா இதில் ஒண்ணு தீனி எதிர்கட்சிக்கு எந்த தீனியும் போடல நாங்க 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 சொல்றது சார் அவங்க ஆட்சியில இதை செய்யல இதை சொல்றோம் அவங்க ஆட்சியில செய்யல நாங்க அஞ்சு வருஷத்துல இந்த இதை செஞ்சிருக்கான்னு எங்களுடைய முதலமைச்சருடைய சாதனையை சொல்றோம் பத்தாண்டு காலம் இன்னைக்கு காலையில தலைவரே பேசுறேன் பத்தாண்டு காலம் நாங்கள் எங்க கூட்டணியில் இருந்தபோது ஆட்சியில் இருந்தபோது தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்கள் ஒன்றிய இருந்து வந்திருக்கிறது சொல்லிட்டு இந்த ஆட்சியில் எங்களுக்கு செய்யலை செய்யல தான் சொல்ல போறோம் எதிர்கட்சி பத்து வருஷம் இருந்தாங்க அவங்க செய்யாது நாங்கள் செஞ்சது நாங்கள் கூட்டணியில் போது செஞ்சது இவங்க செய்யாது அதுதான் சொல்ல போறோம் அது சொல்லி தானே நம்ம போய் கேட்க போகிறோம் ஓட்டு அவங்க எங்களை மாற்றி கேட்கலாம் நாங்கள் அதை செய்திருக்கலாம் இதை செய்திருக்கன்னு சொல்லுவாங்க அது வந்து உட்காந்து வீட்டில் பேசுறதுதான் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு தலைவர் திறந்து வச்சுட்டார் ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்டர் வந்து விடணுங்கிறது அதுக்கு வந்து பதி ஒரு மாதம் டைம் கொடுக்கணும் அறிவித்து ஒரு மாதம் டைம் கொடுத்து அதுக்கப்புறம் ஃபைனான்ஸில் ஒத்துக்கணும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க எவ்வளோ ரூபாய்க்கு கொடுத்துருக்குங்கிறத நிதித்துறையும் ஒரு கமிட்டி இருக்குது அந்த கமிட்டியில் நேற்று பேசினோம் நேற்று பேசி முடித்தோன்னா அதில் சில குறைபாடுகள் கேட்டாங்க அதை நிவர்த்தி பண்ணி இன்னைக்கு போகுது அவங்க நிதித்துறை இசை வழித்து விட்டதுன்னா ஒரே வாரத்தில் அந்த கடை கடையெல்லாம் எல்லாம் கொடுத்துட்டு வேலை வேலை அமிச்சிருவோம் அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை பஸ் ஸ்டாண்டே கட்டாமல் இருந்தாங்க அவங்க எங்களை பார்த்து இன்னும் துவக்கலன்னு சொல்கிறது எப்படி நியாயமாக கேட்டிருக்கான் இப்போ வந்து இப்போ நீங்கள் சீனிவாஸ் நகர் வயலூர் ரோடு பாருங்கள் வயலூர் ரோடு ஹெவி ட்ராஃபிக்காக இருக்குது அதனால் வந்து கோர்ட்லேருந்து நேராக அந்த அள்ளித்துறை வரை இருக்கிற அறுபது அடி சாலையாக மாத்திரம் அதுக்கு நூற்றி முப்பது கோடி ரூபாய் எஸ்டிமேட் போட்டாங்க அது எல்லாம் முடிஞ்சிருச்சு அது வேலை ஆரம்பிக்க போகிறோம் காவிரி பாலம் கூட இப்போ எவ்வளோ வேலை நிற்கும் போது முதலமைச்சர் கொடுத்துருக்காரு அது மாதிரி திருச்சிக்கு அந்த வேலையை செய்திருக்கோம் சித்தா கல்லூரி கேட்டுக்கிட்டுருக்கான் பல் மருத்துவக் கல்லூரியும் சித்தா கல்லூரியும் எங்களுக்கு திருச்சிக்கு வேணும் எங்களுக்கு கொடுங்க நூலகம் கொடுத்துருக்காரு இப்போ கல்லூரி கேட்டான் துறையூரில் கொடுத்துட்டார் இப்போ என்ன என்ன இல்லாத கல்லூரி அரசு கல்லூரி இல்லாத ஒரே தொகுதி மனசல்லூர் மட்டும்தான் இருக்குது அதையும் கேட்டிருக்கான் எங்களுக்கு எல்லா தொகுதியிலும் அந்த கல்வி சம்பந்தப்பட்ட பணி அதே மாதிரி மாநகராட்சியினுடைய பள்ளிகள் இருக்க அதுக்கெல்லாம் புதிய கட்டிடங்கள் கட்டுவது ஏற்கனவே ரெண்டாயிரம் கோடி பணம் கொடுத்துருக்கார் எந்தெந்த இடத்துல ஸ்கூல் வேணுங்கிறதையும் கட்டிருக்கோம் அதுதான் இப்போ கோர்ட்டுக்கு வந்து லால்குடியில் கோர்ட்டுக்கு இடம் கட்டிருக்காங்க அதை கொடுத்துருக்கோம் ஸ்ரீரங்கத்தில் கோர்ட்டு கேட்டிருக்காங்க தொட்டியத்தில் கோர்ட்டுக்கு இடம் கேட்டிருக்காங்க மூணுமே இடம் கோர்ட்டு வந்து அது வந்து ட்ரஸ்ட் லேண்டு வேணான்ட்டாங்க கோர்ட்டில் இப்போ ஆறு ஏக்கர் ஒரு இடத்துல பார்த்துருக்கான் அது கவர்மெண்ட் லேண்டாக அது கொடுக்குறோம் எனவே அந்த கோர்ட்டு பில்டிங்கு அது மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்போ இன்னும் ஒரு லட்சம் வீடு கொடுத்தாங்க நமக்கு நாலாயிரம் வீடு நாலாயிரத்து ஐநூறு வீடு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வீடு வேணும்னு கேட்டிருக்கான் இப்போ ஐம்பத்தி நாலாயிரம் பட்டா கொடுத்துருக்கோம் இன்னும் வீடு வேணும்னு கேட்டிருக்கான் இப்போ குடிதண்ணீரை பொறுத்த வரைக்கும் லால்குடி முடிச்சிட்டோம் லால்குடி முடிய போகுது தொட்டியம் வந்து ஏற்கனவே இருக்குது தொரையூர் வந்து முடித்து ஓப்பன் பண்ணிட்டோம் இப்படி மணிகண்டம் ஓப்பன் பண்ணிட்டோம் இப்போ மணிகண்டத்தில் இருபது எம்எல்டி தண்ணி இப்போ ஒரு வாரத்தில் கொடுக்க போகிறோம் ட்ரையல் ரன் இருக்கு ஆனால் குடிதண்ணீரும் சாலையும் தேவையான அரசு வேலை திட்டங்களை எல்லாம் கேட்டிருக்கோம் முதலமைச்சர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க உங்களுக்கு தெரியும் மார்க்கெட்டு எண்ணூற்றி எண்பது கடை மார்க்கெட் வந்திருக்கு அந்த மார்க்கெட் முடிஞ்சோடனே கல்லிக்குடி மார்க்கெட்டை பற்றி நீண்ட காலமாக சொல்லியிருக்காங்க கோர்ட்லேயும் சொல்லியிருக்காங்க கள்ளிக்குடி மார்க்கெட்டை என்ன செய்யறது அது அரசாங்கம் அவங்க என்ன சொன்னாங்க அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது அது மாநகராட்சியில் ஒப்படைச்சோம்னா அதை வந்து எப்படி மாற்றுறது ஒரு கல்லூரி ஆரம்பிக்கலாமா அல்லது புதிய அலுவலகங்கள் கொண்டு போகலாமா மார்க்கெட்டை ஆரம்பித்தா அந்த பஸ் ஸ்டாண்ட் ஆரம்பிச்சிச்சின்னா கூட்டம் வந்துச்சுன்னா மார்க்கெட்டை அப்படியே கொடுத்துருவோம் அது மாதிரி எதெது தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்குது அதை கேட்டுக்கிட்டு இருபத்தி நாலாயிரம் கோடி தலைவர் முடிவெடுக்கணும் நீங்க எப்படி பத்திரிக்கை மோனா இருக்கும்போது நீங்க ஒரு ஆள் இருக்கிற மாதிரி மோனாள் எங்க இருக்காரு நான் வந்து வேலை செய்கிற ஆள் தானே அவர்ல எடுக்கணும் என்னமா கேட்டீங்க தம்பி நீங்க நேற்று அப்படி சொன்னார் அவர் கோபால்சாமி நாங்கள் ரெட்டளக்குல கேட்கலன்ட்டாரு வைகோ அவர் சொல்லிட்டாரு நேற்று அறிவிச்சுட்டாரு அவர் சார் அது வந்து தோழமை கட்சி தலைவர்களும் கழக தலைவரும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய பிரச்சனை அது அது பண்ணுவாங்க இப்ப தலைவர் சொன்னதுதான் இதுவரை இல்லை வந்தால் வரவேற்போன்னு சொன்னார் இப்ப கேட்டு என்ன கேட்டிருக்காரு இதுவரைக்கும் அதான் அவசியம் ஆமாம் சார் ஆப் ஒரு அணியில் ஒரு ஆப்பு போட்டோம்னா உடனடியாக அந்த ஏரியா எந்த ஏரியாவில் இருக்கிறோம் அதை பதிவு பண்ணால் அது வந்துடுது அது உடனே எந்த ஒரு ஆயிரம் ஓட்டுக்கு முதல் எடுக்கிறோம்னா நம்ம எந்த வீட்டில் உட்காந்துருக்கோமோ அந்த வீட்டை தட்டுனா அந்த வீட்டில் குடும்பத்தினுடைய மொத்த உறுப்பினர்களும் வந்துடுறாங்க அவங்க இசைவு தெரிவித்தா அப்போவே அந்த அவங்களுடைய ஆதார் கார்டை இணைச்சி இணைச்சோம்னா உடனடியாக பதிவாகிடுது கையெழுத்து வாங்கி கொடுக்குவோம் அதான் விஷயம்